இன்றைக்கி நம்ம கலைப்புலி எஸ் தாணு அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. நேற்று முழுவதும் பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாக்களில் கபாலி பற்றிய நினைவலைகள் தான் ஓடிட்டு இருந்தது. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபாலி படம் ரிலீஸ் ஆகி எட்டு வருடங்கள் நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத தலைவரோட ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் மலரும் நினைவுகளால் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் கபாலி படத்தோட தயாரிப்பாளரான கலைப்புலி எஸ் தாணு அவர்கள் இன்றைக்கி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கபாலி ஒன்பதாவது வருட துவக்கத்தில் மனிதம் நிறை புனிதர் Superstar Rajinikanth சார் தேகபலம் பாதபலம் பெற்று ஆயுள் சதம் கடந்து வாழிய பல்லாண்டு வாழ்க வளமுடன் அப்படின்னு அவர் வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஒரு தயாரிப்பாளரே ஃபேனாக மாறி இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுறது வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம். ஏன்னா கபாலி படம் செய்த அந்த வசூல் புரட்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக அதுக்கு முன்னதாக தமிழ் சினிமாவில் பார்க்காத ஒரு விஷயமா இருந்தது. முதல் ஆறு நாட்கள்லேயே முந்நூற்றி ரெண்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கலைப்புலி தாணு அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ சமீபத்திய ஒரு தந்தி டிவி பேட்டியில் கூட தானு வந்து சொல்லியிருந்தார், உண்மையான வசூலை கணக்கெடுத்தோம்னா ஆயிரம் கோடிக்கு மேலே கபாலி படம் வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வசூல் நிறைந்த திரைப்படம் கலைப்புலி தாணு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தேடி தந்த ஒரு திரைப்படம். ஸோ அந்த திரைப்படம் எட்டு வருடங்கள் நிறைந்து ஒன்பதாவது வருடத்தில் அடி எடுத்து வைக்கும்போது Superstar Rajinikanth அவர்களும் என்றைக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்களுடன் பகிர்ந்திருக்காரு நம்ம கலைப்புலி எஸ் தாணு அவர்கள்.